வணக்கம். இன்னைக்கு நாம வகுப்பறையில மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையில நடக்கிற உளவியல் ரீதியான தாக்கம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது ஒரு இருவழி பாதைன்னு சொல்றாங்க. நீங்க சில ஆதாரங்கள் கொடுத்திருந்தீங்க. அதுல ஒரு ஆய்வறிக்கை. அது சொல்லுது, வகுப்பறைங்கிறது சும்மா பாடம் படிக்கிற இடம் மட்டும் இல்ல, அது ஒரு சிக்கலான உளவியல் சமூகச் சூழல், ஒரு சைக்கோசோஷியல் ஈகோசிஸ்டம் அப்படின்னு. இந்த உறவோட நுணுக்கங்களையும் அதோட தாக்கங்களையும் புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம், இல்லையா?
ஆமா, நீங்க சொல்றது 100க்கு 100 சரி. இது ஒரு தொடர்ச்சியான பின்னூட்ட வளையம் மாதிரி, ஒரு ஃபீட்பேக் லூப். மாணவர்களோட மனநிலை எப்படி ஆசிரியரோட அணுகுமுறைய மாத்துது, அதே மாதிரி ஆசிரியரோட மனநிலை எப்படி மாணவர்களோட நடத்தைய பாதிக்குது, இத புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ இந்த நுட்பமான பரிமாற்றத்தோட சில முக்கிய அம்சங்களை இப்ப நாம பார்க்கலாம்.
சரி, முதல்ல மாணவர்கள் எப்படி ஆசிரியர்களை உளவியல் ரீதியா பாதிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இது வெறும் அவங்க சேட்டை பண்றது இல்ல ஒழுங்கா இருக்கிறது சம்பந்தப்பட்டது இல்லையே?
இல்ல, அதுக்கும் மேல ரொம்ப ஆழமானது. இப்ப பாத்தீங்கன்னா, ரொம்ப ஈடுபாட்டோட ஆர்வமா இருக்கிற மாணவர்கள் அவங்க ஆசிரியர்களுக்கு இயல்பாவே ஒரு உற்சாகத்தையும் பொறுமையையும் தராங்கன்னு ஆய்வுகள் சொல்லுது. ஆனா அதே சமயம் கொஞ்சம் ஒழுங்கீனமா இல்ல கவனமில்லாம இருக்கிற வகுப்பறைகள், அது ஆசிரியர்களுக்கு மன அழுத்தத்தையும் ஒரு மாதிரி சோர்வையும் நிச்சயமா கொடுக்கும். இது அவங்க வேலைய கஷ்டமாக்குறது மட்டும் இல்ல, அவங்க மனநிலைய நேரடியாவே பாதிக்குது.
உதாரணத்துக்கு இந்த வளர்ச்சி மனப்பான்மைன்னு சொல்றாங்களே, குரோத் மைண்ட் செட், அதாவது நான் முயற்சி செஞ்சா முன்னேற முடியும்னு நம்புறது, அது எப்படி பாதிக்குது?
நிச்சயமா பாதிக்குது. அந்த மாதிரி நம்பிக்கை இருக்கிற மாணவர்கள் ஆசிரியர்களை இன்னும் கொஞ்சம் ஊக்கமா வேலை செய்ய வைக்கிறாங்க. ஆசிரியர் அந்த மாணவரோட திறமை மேல நம்பிக்கை வைக்கிறது மட்டும் இல்ல, அவங்களுக்காக இன்னும் கொஞ்சம் மெனக்கிற தயாரா இருக்காங்க. ஆனா இங்க இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. மாணவர்கள் காட்டுற உணர்வுகள், நடத்தைகள் தாண்டி அவங்களோட கலாச்சார பின்னணி, அதையும் ஆசிரியர் அங்கீகரிக்கணும், சரியா புரிஞ்சுக்கணும். சில சமயம் இதுல ஒரு புரிதல் இல்லாம போச்சுன்னா தேவையில்லாத மனக்கசப்பு, உறவுல விரிசல் வரலாம். இதுவும் அந்த ஃபீட்பேக் லூப்போட ஒரு பகுதி தான்.
சரி, இப்போ அந்த வளையத்தோட அடுத்த பக்கம் போவோம். ஆசிரியர்களோட உளவியல், அது மாணவர்களை எப்படி பாதிக்குது? இது இன்னும் பெரிய தாக்கமா இருக்குமோ?
ஆமாம், இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒண்ணு. உணர்ச்சி தொற்று அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இமோஷனல் கண்டேஜியன். அதாவது ஆசிரியரோட மனநிலை, அது உற்சாகமா இருக்கலாம் இல்ல சோர்வா இருக்கலாம், அது அப்படியே கிளாஸ் ரூம் முழுசா பரவி மாணவர்களோட மனநிலையும் அவங்க பாடத்துல காட்டுற ஈடுபாட்டையும் நேரடியா பாதிக்கும். இது நம்ம அறியாமலே நடக்கிற ஒரு விஷயம். நம்ம மூளையில இருக்கிற கண்ணாடி நியூரான்கள், அதாவது மிரர் நியூரான்ஸ், அதுங்க தான் மத்தவங்க உணர்ச்சிகளை நமக்கும் பிரதிபலிக்க வைக்குதுன்னு நினைக்கிறாங்க.
அடடா, அப்போ டீச்சர் சோகமா இருந்தா பசங்களும் சோர்ந்து போயிடுவாங்களா? ஓ.
இதை விட முக்கியமா அந்த பிக்மேலியன் விளைவு பத்தி நிறைய பேசுறாங்களே, பிக்மேலியன் எஃபெக்ட். ஆசிரியர் ஒரு மாணவர் மேல வைக்கிற எதிர்பார்ப்பு அது உண்மையிலே அந்த மாணவரோட செயல்திறனை மாத்துமா?
மிக சரியா சொன்னீங்க. இது நிறைய ஆய்வுகள்ல நிரூபிச்சிருக்காங்க. ஆசிரியர் ஒரு மாணவரை புத்திசாலி, திறமையானவர்னு மனசார நம்புனா அந்த மாணவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதே மாதிரி குறைவான எதிர்பார்ப்பு வச்சா அது மாணவரோட செயல்திறனை குறைக்க கூட செய்யலாம். இங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஆசிரியர் வெளிப்படையா சொல்றது மட்டும் இல்ல, அவங்களுக்கே தெரியாம மனசுக்குள்ள இருக்கிற சில தப்பெண்ணங்கள், இம்ப்ளிசிட் பயசஸ், அது கூட இதுல தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஒரு குறிப்பிட்ட குரூப் பசங்களை அவங்களுக்கே தெரியாம வேற மாதிரி நடத்த வாய்ப்பு இருக்கு.
இது வந்து உளவியல் பாதுகாப்புங்கிற விஷயத்தோட தொடர்புடையதா தோணுது இல்லையா? Psychological safety. மாணவர்கள் வந்து கேள்வி கேட்க, தப்பு செய்ய, இல்ல அவங்களோட கருத்தை சொல்ல பயப்படாத ஒரு சூழல்.
மிகச்சரி. அப்படி ஒரு பாதுகாப்பான சூழலை யார் உருவாக்குறாங்களோ அந்த ஆசிரியர்கள் மாணவர்களோட கிரியேட்டிவிட்டி, அப்புறம் தைரியமா முயற்சி பண்ற குணம், இதையெல்லாம் வளர்க்கறாங்க. இதுக்கு மாறா ரொம்ப அதிகாரமா இல்ல தண்டிக்கிற மாதிரி அணுகுமுறை இருந்தா அது மாணவர்களுக்கு கவலையை அதிகமாக்கி அவங்க ஈடுபாட்டை குறைச்சிடும். இப்ப சில லேட்டஸ்ட் ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, டீச்சர் ஸ்டூடெண்ட் நடுவுல நல்ல புரிதல் இருக்கும்போது அவங்க மூளை அலைகள்ல கூட ஒரு ஒத்திசைவு, பிரெயின் டு பிரெயின் சிங்க்ரோனி ஏற்படுதாம். இது கத்துக்கிறதையே இன்னும் சிறப்பாக்குது.
அப்படியானா இதெல்லாம் வெறும் தியரி இல்ல. பிராக்டிக்கலா இதுக்கு என்ன தீர்வுகள் இருக்கு? ஆய்வுகள் என்ன சொல்லுது?
சில நல்ல விஷயங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு பச்சாதாபத்தோட மாணவர்களை அணுகிறது, எம்பத்தட்டிக் டிசிப்ளின் ட்ரைனிங், அந்த மாதிரி பாதியா குறைஞ்சதா ஒரு ஆய்வு சொல்லுது. இது பெரிய விஷயம் இல்லையா? அப்புறம் இந்த சமூக உணர்ச்சி கற்றல், சோஷியோ இமோஷனல் லேர்னிங், அதாவது SEL திட்டங்கள், இது மாணவர் ஆசிரியர் உறவை நல்லா மேம்படுத்துது. அது மட்டும் இல்ல, மொத்த கிளாஸ் ரூம் சூழலையுமே நல்லா மாத்துது.
ஆக மொத்தத்துல நாம என்ன புரிஞ்சுக்கிறோம்? கல்வினா அது சும்மா தகவலை சொல்றது கேட்கறது மட்டும் இல்ல. இது ஒரு ஆழமான ரெண்டு பக்கமும் வேலை செய்யற உளவியல் பரிமாற்றம். மாணவரோட மனநிலை ஆசிரியரோட டீச்சிங்கை மாத்துது. அதே நேரம் ஆசிரியரோட மனநிலை, அவங்க எதிர்பார்ப்பு, அவங்க அணுகுமுறை, இதெல்லாம் மாணவரோட தன்னம்பிக்கை, நடத்தை, ஏன் அவங்களோட படிப்பு வெற்றியை கூட ஆழமா பாதிக்குது. இது பாடத்தை தாண்டி ஒரு உறவை பற்றியது.
நிச்சயமா. அதனாலதான் வகுப்பறைகள்ல இந்த உளவியல் ரீதியான விஷயங்களை புரிஞ்சுகிட்டு அணுகிறது ரொம்ப அவசியம். ஆசிரியர்களுக்கு உணர்ச்சி நுண்ணறிவு, இமோஷனல் இன்டெலிஜென்ஸ், அப்புறம் தப்பெண்ணங்கள் பத்தின விழிப்புணர்வு, பயஸ் அவேர்னஸ், இந்த மாதிரி பயிற்சிகள், பள்ளிகள்ல ஒரு சப்போர்ட்டிவான சூழலை உருவாக்குறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உறவு நல்ல வலுவா இருந்தாதான் உண்மையான கற்றல் நடக்கும்.
சரி, இப்போ உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை. பரீட்சா மார்க்கை தாண்டி நம்ம பள்ளிகள்ல இந்த மாணவர் ஆசிரியர் உறவோட ஆரோக்கியத்தை நம்ம எப்படி உண்மையா அளவிட முடியும்? அந்த உறவை இன்னும் பலப்படுத்த நாம உடனடியா செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரே ஒரு மாற்றம் அது என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.